ஏய், என்னடா ஒரே இருட்டா இருக்கு.
ஓ
யாரா நீ? நீயா பச்சை துரோகி? தூ, ஏன் நான் கொன்ன? நீ சொன்ன எல்லாத்தையும் நான் ஃபாலோ பண்ணிட்டு தானே இருந்தேன்.
நான் சொன்ன முக்கியமான கண்டிஷனை நீ மீறிட்ட. நல்லா யோசிச்சு பாரு கூட. தூக்கிட்டா சீட். டேய் ஆஸ்திரா வெஸ்திரா baby. What is this?
ரெண்டு நாளா சரியா தூங்கல, அதானே தூங்கிட்டேன். சாரிண்ணே. அண்ணே, நீ சொன்ன எல்லா கண்டிஷன்ஸையும் நான் கரெக்டாக தானே ஃபாலோ பண்ணேன். அப்புறம் ஏண்ணே
பண்ணல. காயின்.
காயினா?
ஆ, நல்லா யோசிச்சு பார்.
அண்ணே, எவ்வளோ ஆச்சு?
25 ரூபாப்பா. இப்ப புரியுதா நான் ஏன் உன்னை க்ளோஸ் பண்ணேன்னு? திரும்பவும் தூங்கிட்டானா? அட உன்ன மாதிரி ஒரு தண்ட கருப்பத்தை நான் பார்த்ததே இல்லடா. நீ சஸ்பென்ஸோட சாவு. இதெல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸோட வெப்பன்ஸ். நீ சொம்பு சாமிகிட்ட எப்படி வம்பு பண்ணியோ அதே மாதிரி மின்னல் சாமி கிட்ட தானு தானு சொல்றவன் வம்பு பண்ணான். அவன் தலைய தனியா தட்டி தூக்கிட்டு வந்துட்டான் பார். அடுத்து நீதான். எதை வச்சு உன்னை கொல்லலாம்? இந்த சீல்டை வச்சு உன்னை செதில் செதிலா செதுக்கவா, இல்ல இந்த சுத்தியில வச்சு உன் புத்தி இல்லாத மண்டையை உடைக்கவா, இந்த ஈட்டியை வச்சு உன் கோட்டையை எடுக்கவா?
வேணாண்ணே.
ஆனா அதை விட ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று இருக்குது.
இத கையில போட்டுக்கிட்டு அப்படி ஒரு சொடக்கு போட்டா நீ படக்குன்னு போயிடுவ. அச்சோச்சோ, இதுல ஒண்ணு காணுமா? எங்க போயிருக்கோம்?
அண்ணா என்னென்ன தேடுறீங்க?
டேய், வாயில் என்னடா போட்டுருக்க?
ஜெம்ஸ் மிட்டாயி டேஸ்டே இல்லை பாரேன்.
மிட்டாயா? ஐயோ துப்புடா பஸ், வயிறு வச்சு செத்துருடா. என்னடா நீ, இந்த கல்லு தான் இதே ஒர்க் ஆகும்டா.
அண்ணா என்னை விட்டுண்ணே, எங்கள் அம்மாவுக்கு ஆப்ரேஷன், எனக்கு கொஞ்ச நாள் டைம் கொடுண்ணே ப்ளீஸ்ண்ணே.
இந்த உலகத்துல
அண்ணா அங்கே யார்கிட்ட நான் பேசிட்டு இருக்க?
டேய், இது உனக்கு இல்லடா, அவங்களுக்கு ஒரு சின்ன மெசேஜ். இந்த உலகத்துல ரெண்டே ரெண்டு விஷயத்தை மட்டும் விலை கொடுத்து வாங்கவே முடியாது.
ஐயோ மெசேஜ் சொல்றானே.
ஒன்னு டைம், இன்னொன்னு உயிர். என் மேல கை வைக்கிற இந்த கையை வச்சே உன் கதையை முடிக்கிறேன்டா. இந்த கையோட பவரை பாக்குறியா?
அண்ணா வேணாண்ணே, விட்டுண்ணே.
டேய், இப்ப போறடா சொடக்கு, சொடக்கு மேல சொடக்கு போடுற அச்சிகா, நீ காலி. என்ன ஒர்க் ஆகல? பேட்டரி போட மறந்துட்டா. இரு இரு, இன்னொரு வாட்டி ட்ரை பண்றேன். ஐயா அச்சி. டேய் டேய் வேணாண்டா, என்ன ஒண்ணு பண்ணிடாத.
எனக்கே சொடக் போட பாத்தியா?
நல்லா போட்டுக்கோ, அது டம்மி, எனக்கே ஒர்க் ஆகல.
டேய், இதே அப்புறம் உங்க வந்துச்சு. டேய் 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 அண்ணடா, என்னை விட்டுடுறா. டேய், என்னை கொன்றாதடா. வேணாடா வேணாடா வேணாடா. டேய், நான் வெறும் ஏஜென்ட் தான்டா, என்னை விட்டுடுறா.
இப்போ நான் போட்டுமா சொடக்கு?
ஆகலடா. டேய் டேய்,
எனக்கு 30 நாள் டைம் கொடுத்து என்ன சாவடிக்க பார்த்தல, நீ சாவடி.
டேய் சூர்யா. ஓம் சொம்பு சாமியே போற்றி, சொம்பு அடிகளார் போற்றி, சொம்பு சாமியே நம. கடவுளே, என் புள்ள இந்த தடவையாவது இன்டர்வியூல பாஸ் பண்ணணும் சாமி. நீதான் சாமி அதுக்கு துணை புரியணும். டேய் சூர்யா,
வரமா.
காலையில இன்டர்வியூ இருக்குன்னு சொன்னியே, மாடு மாதிரி தூங்கிட்டு இருக்க. உங்க டிஷ்யூ மேட்ச் ஆயிடுச்சு, ஆபரேஷன் பண்ணிக்கலான்னு சீஃப் சொல்லிட்டாரு. அடே உன்ன தாண்டா, குளிச்சுட்டு வேலை கிடைக்கணும்னு வந்து சாமியை வேண்டிக்கோ.
சொம்பு சாமி
ஒரு கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சுடா.
உன் தம்பிய பாரு, நம்ம சொம்பு சாமியோட தீவிரமான பக்தன், நம்ம வம்சத்துல மொத டாக்டர்.
எஸ்,
அது புள்ள சொல்லும் போது எவ்வளவு பெருமையா இருக்கு.
டேய் நீ
மச்சான், இவர் என் ஃப்ரெண்டு ராமானுஜன்டா.
டேய் அண்ணா, என் பிங்க் சுடிதார் எங்கேயாவது பாத்தியா?
அது
சென்டம் சுரேஷ் டியூஷன் சென்டர் போறோம்.
ஏய், அது அவன் கபோர்ட்ல தாண்டி இருக்கும்.
டேய் மச்சான், இங்க வாடா.
ச்சே, ஒரே குழப்பமா இருக்க, என்ன நடக்குதுன்னே தெரியலையே. ஐயோ.
டேய், நேத்து நீ நானும் தானே ஒன்னா படத்துக்கு போனோம். நானே கிளம்பி சீக்கிரமா வந்துட்டேன். இன்னைக்கு உனக்கு இன்டர்வியூ இருக்குன்னு தெரியும்ல, அப்புறம் தூக்க வேண்டி கிடக்கு உனக்கு.
இரு இரு, என்ன படத்துக்கு போனோம்?
அட பாவி, அதுக்குள்ள மறந்துட்டியா? அதான்டா அவெஞ்சர்ஸ் எண்ட் கேமு.
மறந்துட்டேனா? இண்டிகாமா?
நீ கூட தானம் செத்துட்டு அழுதியே.
என்னது, தானு செத்துட்டாரா?
ஐயோ, லூஸ் மாதிரி பண்றான்.
அச்சோ. ஆமா, முதல்ல நீ யாரு?
அட பாவி, உனக்கு இன்டர்வியூ ரெஃபர் பண்ணி வேலை வாங்கி கொடுக்கறதுக்கு கஷ்டப்பட்டு வந்தா நீ என்ன யாருன்னு கேக்குறியா? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
ஏய் கத்தாதடா.
டேய் சூர்யா, அங்க என்னடா சத்தம்?
ஒண்ணு இல்ல மம்மி, இதோ கிளம்பிட்டா மம்மி. இது எப்படி?
இதெல்லாம் ஓகே. நான் சொன்னதை ப்ரிப்பேர் பண்ணிட்டியா? எங்க? Tell me about yourself.
டெல்மியா?
யோசிக்கிறான்.
ஒரே குழப்பமா இருக்கப்பா. ஒரு சின்ன குழு கூட.
டேய், நான் உன்னை பத்தி கேட்டேன், நீ ஏன்டா வந்து குழு கேட்குற?
என்னை பத்தி ஒன்றும் தெரியலையப்பா.
காலைல இருந்து நீ ஒரு மாதிரியா தான்டா இருக்க. என்னாச்சு உனக்கு?
Who am I?
Interview ரொம்ப என்னடா கஷ்டம் இது?
டேய்,
பைத்தியம் ஆயிட்டானா? என்ன இப்படி மூச்சு வாங்குறான்?
டேய்
என்ன மெத்து மெத்துன்னு இருக்கு?
அடிச்சிடுறா கையா.
சூர்யா, எல்லாம் சரியாதான் நடக்கும்.
அம்மா முன்னாடி.
நம்ம சொம்பு சாமியை வேண்டிக்கோ.
அட போமா, சொம்பு சாமி சட்டி சாமி குடுமா பேக்க கோ உள்ள.
இதுக்கெல்லாம் எப்பதான் சாமி நம்பிக்கை வரப்போதோ தெரியல.
குர்ரா, குடும்பமே பைத்தியக்கார குடும்பமா இருக்கு. வந்து தொலைடா.
மம்மி பாய்.
இவனை இன்னையோட கழட்டி விட்டணும்.
என்னப்பா என்ட்ரி போறியா?
இவரை எங்கேயோ பார்த்தா மாதிரி இருக்க.
நல்லா படிச்சிருக்கியா? ஏய், நக்காதியா போற சொம்ப, உன் வாழ்க்கை நக்கிட்டு போவண்டா.
ஒரு
இந்த முறையாது ஒழுங்கா பாஸ் பண்ண பாரு. பொண்ணு வீட்டுக்காரங்க கிட்ட எவ்வளவு சொல்லி சமாளிக்கிறதுப்பா.
கொட்டிடும்.
ஒழுங்கா வேலைக்கு போற வழிய பாரு.
வழி எனக்கு தெரியும் அங்கிள்.
ஆமா அங்கிள்.
டேய், அவர் உனக்கு அப்பாடா?
அப்பா
தம்பி, டீ காபி சாப்பிட்டியாப்பா?
ஐயோ இல்லை அங்கிள், கப்பில் கொடுத்தாங்க குடிச்சிட்டேன்.
அக்கா காமெடி பண்றானே.
இவன் கூட தான் என்ட்ரி போறியா? உனக்கு கல்யாணமான மாதிரி தான். இந்த முருங்கக்காய் உனக்கு உதவுதோ இல்லையோ, எனக்கு உதவட்டும்.
பார்க்கணுமோ?
சரி
ராத்திரி நேரத்து பூஜை.
பூஜை.
எங்கடா போற? நம்ம இங்கிட்டு போண்டா வாடா. வச்சு பெரிய இம்சையா இருக்கு.
முடியெல்லாம் கொட்டிடும் போல் இருக்க. இவரு எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
இவன் வேலை வாங்கி கொடுக்கும்போது நம்ம போய் சேர்ந்துருவோம். சரி
அம்மா, தங்கச்சி, இவன் யாருன்னு தெரியலையே.
உக்காரா. டேய், கால் வருதுடா.
எருமை காலை போடாம எப்படா ஏறி உட்கார்றது?
அறிவு கட்டவனே, உன் ஃபோன் ரிங் ஆகுதுன்னு சொன்னேன்.
சாரிப்பா.
ஆமா, ஒன்று தான் குறைச்ச.
மயிலவா? யாரா அது?
இவ எதுக்கு இப்போ கால் பண்ணுறான்?
ஹலோ,
ஹே சூர்யா, நான் சுப்புலட்சுமி பேசுறேன். இந்த இன்டர்வியூல அது செலக்ட் ஆக பாரு. அப்பதான் நமக்கு கல்யாணம் நடக்கும் தெரியும்ல. நான் இப்ப 3 மாசம் பண்றதையும் பண்ணிட்டு அங்க என்னடா ஷாக்கு.
3 மாசமா?
டேய், அப்பா வந்துட்டாங்க, சரி நான் அப்புறம் பேசுறேன்.
டேய், இதான் போட வேண்டிய நேரத்தில் போடணுன்றது.
எதடா சொல்ற?
ஹெல்மெட்டை சொன்னேன்டா. ஆமா,
ஒரே கன்ஃபியூஷனா இருக்குது. ச்சே, எறா வண்டியா. இன்னும் என்னென்ன நடக்க போதோ கடவுளே.
இந்த ஹெல்மெட் வச்சு ஒரு தத்துவம் சொல்றேன் கேளு.
ம் ஆ அம்மா,
அந்த ஹெல்மெட் போடலன்னா உயிர் வந்துடும், இந்த ஹெல்மெட் போடலன்னா உயிர் போயிடும்.
கருப்பு காண்டாம இருக்குமே, கொஞ்சம் பார்த்து ஓட்ட மாட்டா? போடா.
ஏய், இடிச்சது அவன் தான்டா.
தாவா
ஏய் இருடா. ஓய், வந்து வண்டி அடிச்சது இல்லாம தாப்போட்டு பேசுற.
வந்தானா வந்தானா தெரியாம இடிச்சிட்டேன்னு சொல்ல வந்தாங்க.
இவன் பாவம் திக்குவாயா.
ஆக்சுவலி நான் கரெக்டாக வந்தேன். நீங்க தான் அப்படியே பார்க்காம பைக்.
போதும்பா, நாங்க அவசரமா ஒரு காது குத்துக்கு போயிட்டு இருக்கிறோம்பா.
காது குத்துக்கு போறோமா?
Thanks தானே சொல்ல வர, அதை நாங்க பாத்துக்கிறோம்பா, நீ போப்பா. யார் பெத்த புள்ளையோ.
ஐயோ, அவட்ட போய் சாரி கேக்குற, வண்டி தூக்குடா.
Thanks தானா, நீ போப்பா, நல்லா இருப்ப. ஏறா ஏறா, காலத்துக்கு போடுறா. இவன் உட்காந்தா பைக் கூட சைக்கிள் மாதிரியே இருக்கு. இன்னைக்கு போனா மாதிரி இதுல ஒன்றும் குறைச்சல் இல்லை.
அதர்ரா. டேய், இன்டர்வியூ போறோம் தெரியும்ல, வண்டியில் பெட்ரோல் பார்க்க மாட்டேன்.
டேய், உன் வண்டியில பெட்ரோல் வேணும் எனக்கு அப்புறம் தெரியும். காலையில இருந்து திட்டிகிட்டே இருக்கிறா, நானே ஒரே கன்ஃபியூஷன்ல இருக்கிறேன். சரி சரி, போய் பெட்ரோல் போட்டு வா போ.
என்ன பொசுக்குன்னு கோவப்பட்டான்?
நடக்கிறதெல்லாம் கனவா இல்லை நனவா? ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே. அவனா இவனா அதுவா இதுவா ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே. ஒரே குழப்பமா இருக்க. ஒரு தம்மா போடலாம். ஐயோ, thanks பா. இவனுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்? ஆ ஆ ஆ ஆ.
டைம் இல்ல.
30 ரூபா காயின்.
Hasta la vista, baby.